வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள், தை மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை. இன்று பார்த்தீங்கன்னா பிற்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கு, பின்பு துவாதசி. இந்த நாளில் வாராகி வழிபாடு செய்கிறவங்க ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி, பூஜை இல்லைங்க, விரதம் இல்லை, மந்திரம் இல்லை, உங்களுக்கு எங்கே இடம் கிடைக்குதோ, நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துல ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மட்டும் செய்யுங்க. வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள், அனைத்து பிரச்சனைகளுக்குமே சுலபமாக விரைவில் தீரணும், எனக்கு கஷ்டம் இருக்கக்கூடாது, எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை வேணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். இல்லை எனக்கு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கட்டும், எனக்கு கஷ்டம் இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிக்கிறது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது அப்படின்னு நம்ம யாராவது சொல்லுவோமா? கண்டிப்பாக சொல்ல மாட்டோம். ஏன்னா கஷ்டம் அப்படிங்கிறத அனுபவிக்கக்கூடிய சக்தி யாருக்குமே இருக்காது. முடிந்தளவு ஆனால் அது வந்துச்சுன்னா ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதை ஏற்று அதை சமாளிக்கிறதுக்கு வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் செய்து கொண்டே இருக்கிறோம். எனக்கு இருக்கட்டும் அப்படின்னு வந்து அதை நம்ம கேட்டு வாங்கிக்க கண்டிப்பாக மாட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளியில சொல்ல முடியாத கஷ்டம். அதுவும் இன்றைய காலகட்டத்தில் குறிப்பாக வேலைக்கு செல்லும் பெண்கள் வெளியில் சொல்ல முடியாத நிறைய கஷ்டத்தை வந்து அனுபவிக்கிறாங்க. அது மாதிரி குடும்பத்துக்குள்ளேயுமே உறவுகளுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று பேசிட்டோம் அப்படின்னா பெரிய பிரச்சனை வந்துடும். அதனால் அதை வெளியிலே சொல்ல முடியாது. யார் மேலேயாவது ஒரு குறை இருந்துச்சுன்னா கூட இப்பெல்லாம் ஒரு கணவன் வந்து ஒரு மனைவிட்டையோ மனைவி வந்து கணவன்ட்டையோ கூட சொல்ல முடியாது. சொன்னால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்துடும். ஏன் சொந்தக்காரன் நீ சொல்லிட்ட, உன் சொந்தக்காரர் சொல்லிட்ட அப்படின்னு. வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைன்னு ஒன்னே ஏதேதோ இருந்துச்சு முன்னாடியெல்லாம். இப்போ அப்படி இல்லை. வீட்டுக்குள்ளேயே கூட பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்ம மனசுல தோணுதை பேச முடியாத சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இது சரியாகிறதுக்கு, இந்த மனநிலை சரியாவதற்கு, உங்களை புரிந்து உங்களை சுற்றி உள்ளவர்கள் நடந்து கொள்வதற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமையில செய்யுங்க. நம்பிக்கையோடு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, இதன் பெயர் வந்து நாகமுத்திரை. இப்ப ஏன் நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய ஜாதக கட்டத்துல ராகு கேது அதோடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னா தான் இதை மாதிரி துன்பமும் துயரமும் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்ப அதை சரி செய்யறதுக்கு தான் இந்த நாகமுத்திரை. உங்களுடைய இடது கை கட்டை விரலால வலது கை கட்டை விரலை மூடிக்க போறீங்க. வலது கையோட நான்கு விரலை இடது கைக்கு பின்னாடி வச்சுக்க போறீங்க. அவ்வளவுதான். இது ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. வடக்கு திசை நோக்கி நீங்க எங்க இருக்கீங்களோ, ஆஃபீஸில் இருக்கீங்களா, வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. எந்த பிரச்சனை உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதோ அது உங்களுக்கு சரியாகணும். வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் எளிய பரிகாரங்கள் நிறைய இருக்கு. நம்ம அதை நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நல்லதே நடக்கும். இப்ப நான் சொன்ன இந்த பரிகாரத்தை குறிப்பா முடிந்தால் ராகு கால நேரத்துல சொல்லுங்க. இன்று வரக்கூடிய மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது ராகு கால நேரம், அந்த நேரத்துல செய்யுங்க. அப்போ வேற நேரத்துலலாம் செய்யக்கூடாதா? அந்த நேரத்தை என்னால் செய்ய முடியாதுங்க, ஆஃபீஸ்லலாம் உட்காந்து செய்ய விட மாட்டாங்க, நான் நைட்டு வீட்டில் வந்து செஞ்சுக்கலாமா? தாராளமாக செஞ்சுக்கலாங்க, தவறே கிடையாது. குறிப்பாக முடிந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து இந்த நேரத்தில் செய்யுங்க. அந்த நேரத்தில் நான் கோயிலுக்கு போவேங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த நேரங்க, கோயிலில் வச்சும் செய்யுங்க. உங்கள் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஒரு தீர்வு உங்கள் மனசுக்குள்ளே கண்டிப்பாக தெரியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தை அமாவாசை என்று பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.